அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பொன்மலர். இன்னைக்கு நம்ம லக்ஷ்மி பாடல் பார்க்க போகிறோம். யாதேஷு சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஜெயலக்ஷ்மி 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 பாஹிமா ஜெயலக்ஷ்மி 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 ரக்ஷமா. செல்வம் கொழிக்குது செல்வம் கொழிக்குது செய்தொழில் செழிக்குதம்மா செய்தொழில் செழிக்குதம்மா. சிந்தை மகிழுதென் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. செல்வம் கொழிக்குது செல்வம் கொழிக்குது செய்தொழில் செழிக்குதம்மா செய்தொழில் செழிக்குதம்மா. சிந்தை மகிழ என் சிந்தை மகிழ என் செல்வாக்கு பெருகுதம்மா வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. ஓரெட்டு லக்ஷ்மியும் ஈரெட்டு செல்வத்தை என் வீட்டில் நிறைத்து விட்டாள் என் வீட்டில் நிறைத்து விட்டாள். ஈரெட்டு லக்ஷ்மியும் எட்டெட்டு கலைகளும் சிந்தையுள் ஏற்றி விட்டாள் என் சிந்தையுள் ஏற்றி விட்டாள். செல்வம் கொழிக்குது செல்வம் கொழிக்குது செய்தொழில் செழிக்குதம்மா செய்தொழில் செழிக்குதம்மா. சிந்தை மகிழுதென் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. கற்பரக்ஷகமும் காமதேனுவையும் பரிசா எனக்கு தந்தாய் பரிசா எனக்கு தந்தாய். அக்ஷய பாத்திரமும் அமுத சுரபியும் சீரென வழங்கிவிட்டாய் வம்ச சீரென வழங்கிவிட்டாய். செல்வம் கொழிக்குது செல்வம் கொழிக்குது செய்தொழில் செழிக்குதம்மா செய்தொழில் செழிக்குதம்மா. சிந்தை மகிழுதென் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா.
பார்க்கடல் அமுதென பாங்காய் எனை அனை மார்போடனை அணைத்து பாங்காய் ஊட்டி விட்டாள், பாங்காய் ஊற்றி விட்டாள். பார்க்கடல் அமுதென மார்போடனை அணைத்து பாங்காய் ஊற்றிவிட்டாள், எனக்கு பாங்காய் ஊற்றிவிட்டாள். பூட்டிய பிணிகளும் வாட்டிய வறுமையும் மாயமாய் மாய்த்து விட்டாள், இன்று மாயமாய் மாய்த்து விட்டாள். செல்வம் கொழிக்குது செல்வம் கொழிக்குது செய்தொழில் செழிக்குதம்மா, செய்தொழில் செழிக்குதம்மா. சிந்தை மகிழுதென் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா, வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. செந்தாமரை தாயே செந்தாமரை கண்ணால் கையால் சீர்பெற வாழ்த்தி விட்டாள், என்னை சீர்பெற வாழ்த்தி விட்டாள். செந்தாமரை கண்ணன் மாயம் மனமாய் நின்றவள் சேயென சேர்த்தணைத்தாள், என்னை சேயென சேர்த்தணைத்தாள். செல்வம் கொழிக்குது செல்வம் கொழிக்குது செய்தொழில் செழிக்குதம்மா, செய்தொழில் செழிக்குதம்மா. சிந்தை மகிழுதென் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா, வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா, வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. நன்றி, வணக்கம்.